எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. Chana masala இந்த பேர் கேட்டாலே பசங்க எல்லாம் ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. இந்த channa மசாலாவை நிறைய இடத்துல நிறைய வெரைட்டிஸ்ல செய்கிறாங்க. இன்னைக்கு நம்ம டிஃப்ரெண்ட்டாக தயிரெல்லாம் சேர்த்து நல்ல ரிச்சாக க்ரீமியாக செய்ய போகிறோம். ஸோ வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு முதல்ல சன்னாவை ஊற வச்சுக்கலாம். நான் 1 கப் அளவு எடுத்திருக்கேன். இது 250 ml cup. கொண்டக்கடலையை நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் தண்ணியை வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்துருங்க. வேக வைக்க தேவையான அளவு தண்ணியை ஊற்றி 1 டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து குக்கர் மேலே வெயிட் வச்சு ஒரு 5-6 விசில் வர வரைக்கும் வேக விடுங்க. விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ வெந்த சன்னாலேருந்து ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்து தனியாக வைக்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துக்கலாம். இது கூட எடுத்து வச்ச சன்னாவை சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதை ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். ஒரு அகலமான பேனில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் சீரகம், 4 துண்டு பட்டை சேர்த்து வறுத்துக்கலாம். வறுப்பட்டதும் பொடுசா நறுக்கின 2 வெங்காயம், கீர்ன 3 பச்சை மிளகாய் சேர்த்து வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. அடுத்து 2 தக்காளியை அரைச்சு விழுதா சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். கொதிச்சு தண்ணி வத்துனதும் 2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 2 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பொடியெல்லாம் சேர்த்ததும் மசாலா கொஞ்சம் திக்காயிடுச்சு. அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாம். இப்போ அரைச்ச தயிர் மசாலாவை சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இது கிரேவிக்கு நல்லா ரிச்னஸ் கொடுக்கும்.
நல்லா கலந்து விட்டு வேக வச்ச கொண்டக்கடலையை தண்ணி கூட சேர்த்துருங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். அடுத்து 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. உங்ககிட்ட channa masala தூள் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். பேனை மூடி ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 15 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு கிரேவியும் நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. இப்போ பொடுசாக நறுக்கின ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தூவி கலந்து விட்டு இறக்கிடலாம். நல்ல டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான channa masala தயார். ரொம்ப ஈஸியான ரெசிபி, சீக்கிரமாக செஞ்சிடலாம். இது நீங்கள் சப்பாத்தி, பூரி, ஜீரா ரைஸ், பிளெயின் சாதத்துக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop.homecookingshow.in.